சாச்சா, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேங்கப்பா.
சரிம்மா.
இங்கே பாருங்க, அவ புருஷன் வர சொல்லி அவ போகட்டும். சும்மா வம்பு பண்ணிட்டு இருக்காதியே, அவ்வளோதான் சொல்லி.
தாத்தா மகளும் என்னமோ பண்ணுங்க, இந்த விஷயத்துல நான் தலையிடல. போதுமா?
போதும், போங்க உள்ள. ஏம்மா அஞ்சு, என்னடா நம்ம அம்மா எப்போ பார்த்தாலும் நம்மளை திட்டிகிட்டே இருக்கே, நம்மளை திட்டி திட்டி அம்மா எப்போ பார்த்தாலும் பேசுதே, ஏன் இப்படி பண்ணுது, நம்மக்கிட்ட பாசமாகவே பேசாதா, நம்மளை திட்டாமையே பேசாதா, ஏன் அம்மா அப்படி நடந்துக்குதுன்னு நீ சொல்லலாம் நினைக்கலாம். ஆனால் ஆனால் அம்மா சொல்கிறது உண்மை. அம்மா நினைக்கிறத நீ நினச்சி பாரு, உனக்கே புரியுமா. அம்மா எதுக்காக சொல்கிறேன், யாருக்காக சொல்கிறேன், அம்மா நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுது, நமக்காக தானே அம்மா சொல்லுது அப்படின்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, உனக்கே புரியும் அம்மா என்ன சொல்கிறேன் ஏது சொல்கிறேன்னு. சரியா? ஆ நீ நான் என்ன சொல்கிறேன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அஞ்சு, அதை தான் அஞ்சு அம்மா நினைக்கிறேன். மா நான் இப்போ ஒன்றும் உங்களை தப்பு சொல்லலையேம்மா. இங்கே பாரும்மா, இப்போ நம்ம வீட்டிலே நீ இருந்திருந்தேன்னு வையே, இந்த குழந்தைய சுமந்துட்டு நீ தனியாக இருந்தேன்னு வையே, நீ எவ்வளோ கவலைப்பட்டிருப்ப தெரியுமா? என்னடா நம்ம நிலமை அப்படி இருக்கே, நம்மளை நிலமை அப்படி ஆயிடுச்சே, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் இந்த குழந்தைய வச்சுட்டு அப்படி இப்படின்னு நீ பல வாக்கில் யோசிச்சிருப்ப. ஆனால் அந்த பையன் வந்து உனக்கு லைஃப் லைஃப் லாங் வாழ்க்கை கொடுத்துருக்குமா, வாழ்க்கையும் உனக்கு அது அதோட வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்கிற மாதிரி தான் சொல்ல முடியும் நம்ம. சரியா? அந்த மாதிரி அந்த பையன் உனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட பையனை நீ எப்படி பார்த்துக்கணும்? அது என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் உனக்கு தப்புன்னே தோணினாலும் அந்த பையன் சொல்கிறதுக்கு நீ சரின்னு தான் சொல்லணும், சரிங்கன்னு தான் சொல்லணும், சரிங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லணும். என்னம்மா அம்மா சொல்கிறது கரெக்டா? அதுபடி பாருமா. சும்மா அந்த பையன்கிட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அஞ்சு. பாவம் அந்த பையன். சரியா? அந்த பையன் உன்னை தான் கட்டுவேன்னு சொல்லி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், குழந்தையா ஓகே பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், ஆனால் இவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்க கேரக்டர் பிடிச்சிருக்கு, இவங்க ஃபேமிலி பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த பையன் கல்யாணம் பண்ணுச்சு. அதனால் எந்த விதத்துலேயும் அந்த பையனை விட்டு கொடுக்கக்கூடாது. சரியா? நீ இப்போ இப்போவே வந்துட்டேன்னா அந்த பையன் உன்னை பிரிஞ்சு எவ்வளோ நாள் இருக்க முடியும் சொல்லு? அந்த வீட்டில் அந்த பையனுக்கு யாரும் கிடையாது, அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, சொந்த பந்தம் யாரும் இல்லை, தங்கச்சி ஒன்று தான். தங்கச்சியோட போயிட்டு பேசிகிட்டு இருக்க டெய்லி பேச முடியுமா சொல்லு? நீ எத்தனை நாள் இருந்துட்டு இப்போ திடீர்னு வந்துட்ட. இப்போ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இருந்தால் கூட பிரிஞ்சிருந்தா ஒன்றும் தெரியாதுமா, மூணு மாதம் தானே ஆகுது. அது நீ ஒரு நாள் கூட இங்கே வந்ததே கிடையாது, வந்து தங்கினதே இல்லை, வருவ போயிடுவ வருவ போயிடுவ, இப்படி இருந்துட்டு இப்போ திடீர்னு வந்தா, ஒருவேளை குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வந்தால் கூட அந்த பையன் ஏற்றுக்கும், இப்போவே வந்தால் கஷ்டப்படுமா. அதுக்காக தான் அம்மா சொல்கிறேன். சரியா? புரிஞ்சுக்கிட்டு போறியா?
சரிம்மா, கண்டிப்பாக நான் புரிஞ்சுட்டு மெசேஜ் போட்டேன் அவருக்கு. எப்படியும் வந்துடுவார். வந்ததும் நான் கிளம்புறேம்மா. புரிஞ்சுக்கிட்டேம்மா. எனக்காக என் நல்லதுக்காக தானே சொல்கிறீங்க? ஆமாம் அஞ்சு, உனக்காக உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த பையன் பேச்சு இப்போ கேட்காம நீ வந்துட்டேன்னு வையேன், அந்த பையன் உன்னை உனக்கு வாழ்ந்து சாகிற வரைக்கும் அந்த பையன் தான் கூட இருக்கணும். அதனால தாம்மா அஞ்சு சொல்கிறேன். அம்மா சொல்கிறத கேளு அஞ்சு. கண்டிப்பாக நான் கேட்குறேம்மா. சரி நான் போகிறேன், சரியா? ஆ சரி. இப்போ தான் சமத்த பிள்ளையா இருக்குது. அப்பா பேச்செல்லாம் கேட்காத. அப்பா எடக்கு மடக்கா பேசுவார். கோவம் வந்தால் ஒன்று பேசுவார், சந்தோஷமாக இருந்தால் ஒன்று பேசுவார். அம்மா தான் எல்லா விதத்துலையும் யோசிச்சு யோசிச்சு பேசுவேன், சரியா? அதனால் அப் அம்மா கிட்ட எப்போவும் நீ கேளு. எந்த எந்த சந்தேகமாக இருந்தாலும் அம்மா கிட்ட கேள்வி கேட்டுக்க. அப்பா கிட்ட மட்டும் கேட்காத. அப்பா எடக்கு மடக்கா திடார் புடீர்னு ஒரு மாதிரி பதிலை சொல்லி விட்ருவார். சரியாம்மா? ம் கண்டிப்பாம்மா. இப்போதாம்மா எனக்கு விளக்கமாக சொல்கிறீங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க அக்காவுக்கு எவ்வளோ கோவம் வந்திருக்கு. உங்களுக்கே நான் அங்கேருந்து வந்தது ஏற்றுக்க முடியல. அவங்க அக்காவுக்கு எவ்வளோ கோவம் வந்திருக்கும் இல்லைம்மா? ஆமாம் அஞ்சு, கண்டிப்பாக கோவம் வரும். நம்ம தன்னனோட வாழ்க்கை இப்படி ஆயிட்டே, இவ என்ன ஆறு ஏழு மாதத்துக்கு அங்கே போய் தேரா போட போகிறா அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. அதுக்கு தான் அம்மா சொல்கிறேன். ஓகேம்மா, நான் கண்டிப்பாக கிளம்பிடுறேன். நீ யோசிச்சு முடிவு பண்ணி கிளம்பு. அம்மா சொல்கிறாளேங்கிறதுக்காகலாம் நீ கிளம்ப வேண்டாம். இல்லைம்மா, யோசிச்சுதான். என்னடி அவனை பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்க? அம்மா, எப்பவுமே கூட வச்சுட்டே இருப்பேனா, அதான் மிஸ் பண்ணுவேனோ நான் அழுகையா வருதுமா. எப்படியும் ஒரு அரை மணி நேரம் வேலை பார்த்தாலும் அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் தான் வச்சுப்பேன் அவனை. இப்போ எப்படிம்மா விட்டுட்டு இருக்க போகிறேன்? அதான் கஷ்டமாக இருக்கு அவனை பார்த்தது. ஆனால் அவனை பார்த்தா ஜாலியாக இருக்கான் பாரே, உன் கூட சிரிச்சுட்டு இருக்கான். ஆனால் எனக்கு தான் கஷ்டமாக இருக்கு. நான் எப்படி போய் கிளாஸ் கவனிக்க போறேன்னு தெரில. இவன் ஞாபகமாக தான் எனக்கு வரும்னு நினைக்கிறேன். இப்படியெல்லாம் அழுதுகிட்டே போனேன்னா என்னத்துக்கு அழுகிற? உன் பிள்ளை அது வாட்டுக்கு இருக்கு சமத்து பிள்ளையா. நீ தானே படிக்கணும், பரீட்சை எழுதணும், பாஸ் பண்ணணும், வேலைக்கு போகணுன்னு போ. யார் வேண்டான்னா என் வேற பிள்ளைய நான் வாட்டுக்கு நானும் அவனும் விளாண்டுக்கிட்டு ஜாலியாக வீட்டில் இருப்போம். உனக்கு படிக்கணும்னு என்ன இருந்தால் போடி. அவன் வாட்டுக்கு தானே இருக்கேன். அவன் என்ன உன் கூட வரேன்னு அழுகிறியான்? அவன் அழுகவும் இல்லை ஒன்றும் இல்லை, சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக படுத்து தான் இருக்கான் பாரு. ஆமாம்மா. டேய் அம்மா போறேன் கிளம்பிட்டேன். என்னடா நீ நீ பாட்டுக்கு ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்க? கிளம்பிட்டேன் அப்படின்னா தூக்க சொல்லி ஒரு மாதிரி பண்ணுவ. இன்னைக்கு அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிற. ஏண்டி அவன் உனக்கு என்ன அழுகாம இருக்குது? உனக்கு என்ன எப்படி இருக்கு? ஆ லூஸ் மாதிரி பேசுற. அவன் அழுகாம இருக்கான்னு சந்தோஷப்படு. இப்போ என்ன உன் கூட வாரேன்னு அவன் தாண்டிக்கிட்டு அழுகணுமா? ஆ சொல்லு, அழுகணுமான்னு கேட்டேன். ஆ அழுகணும்னு சொல்லலம்மா.
ஆனா சிரிச்சிட்டு அவன் பாட்டுக்கு இருக்கானே. அம்மா சிரிச்சிட்டு அவன் பாட்டுக்கு இருக்கேன், அதுக்கு என்ன பண்ண சொல்ற? கிளம்புடி போடி.
சோனி வரலையாம்மா? வா, மணி ஆயிடுச்சு.
சோனி, உன் பிள்ளைக்கு மத்தியானத்துக்கு என்ன சோறு ஊட்டி விடுவ? மா அவனுக்கு பருப்பு சாதம் ஊட்டி விட்டுரு. ஆ செய்யலைல்ல இன்னும். மா கொஞ்சமாக பருப்பு எடுத்துக்கோ, அதில் லைட்டாக கொஞ்சம் அரிசி போட்டுட்டு அப்புறம் ஜீரகம் ரெண்டு மூணு போட்டு ஒரே ஒரு மிளகு போட்டுரு, ஒரு பூண்டு போட்டுரு. அப்புறம் ரொம்பலாம் வேணாம், லைட்டாக சூப்பராக பண்ணி கொடுத்துருமா. உனக்கு தெரியாததா? ஏண்டி உங்களுக்கு நான் எல்லாம் பண்ணி கொடுத்து உங்களை ஊட்டி வளர்த்தேன், இப்போ எனக்கே ஐடியா சொல்கிறியா நீ? அடிச்சு போடுவேன் அடிச்சு. அவனுக்கு எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு. ஆ வர வரன்னுலாம் கொடுத்துறாத, அவன் கொஞ்சம் நல்லா தண்ணியாக தான் சாப்பிடுவான். கொல கொல கொலன்னு இருக்கணும் ரசம் சாதம் மாதிரி, அது மாதிரி கொடுமா, அப்பதான் சாப்பிட்டுக்குவான். ம் சரிம்மா. மா சுடுதண்ணி காய வச்சு கொடுத்துருமா பிள்ளைக்கு. இந்த தண்ணி செய்கிறதே என்னமோ தெரியல, சுடுதண்ணி தான் நான் கொடுப்பேன் எங்கேயுமே. சுடுதண்ணி மட்டும் காய வச்சு கொடுத்துருமா. சரிடி பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன்ல. அதுக்கு இல்லை பயப்படலை. அப்புறம் எதுக்கு அதாவது சொல்லிட்டு இருக்க? நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் ஏன் அதுமா இதுமான்னு ஒன்று ஒன்றா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க? மா அதுக்கு இல்லை, இருந்தாலும் எப்படா விட்டுட்டு இருக்க போறோன்னு தான்.
சோனி என்னம்மா மணி ஆயிடுச்சுன்னு கத்திட்டு இருக்கேன், நீங்க நின்று பேசிட்டு இருக்க, என்னதாம்மா பண்ற?
பிள்ளைய விட்டுட்டு வேலைக்கு போகணும் படிக்க போகணும் நல்லங்க, இப்போ விட்டுட்டு போக மனசு இல்லையா? அவனை பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே நிற்கிது. மா அவனுக்கு அந்த சாப்பாடு கொடுமா, அம்மா சுடுதண்ணி கொடுமா அவனுக்கு. மா என்னம்மா அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான், நான் கிளம்புனாவே தாண்டுவான், என்கிட்ட வர பாப்பான், உன்கிட்ட இருந்துக்கிட்டு என்னம்மா என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கான், அழமாட்டேங்கிறான், எனக்கு தான் அழுகழுகையா வருது அப்படி இப்படின்னு உங்கள் மக புலம்பிக்கிட்டு இருக்கதை பாருங்க.
என்னம்மா இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு? அட கடவுளே, மோ மகனை விட்டுட்டு போக மனசு இல்லாம அப்புறம் என்னத்துக்கு படிக்க போறேன் வேலைக்கு போறேங்கிற? பிள்ளையை விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லை, தைரியம் இல்லை, தெம்பு இல்லை. இதுல நீ எப்படி ம போய் படிப்ப? அங்க பிள்ளை என்ன பண்றான் ஏது பண்றான்ல நினப்பா இருக்கும்.
ஆமாப்பா, நான் விட்டுட்டு எங்கேயுமே போனதே இல்லை இல்லைப்பா. ஃபஸ்ட் டைம் கிளம்புறோங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான்ப்பா இருக்கு.
போக போக பழகிக்கும். முத முதல்ல தானே, அதனால அப்படிதான் இருக்கும். பிள்ளைகளை ஃபஸ்ட் டைம் ஸ்கூலில் கொண்டு போய் விடும்போது எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கும். அந்த மாதிரி நினச்சிக்க, உங்கள் அம்மா தான் ஸ்கூலுன்னு நினச்சிக்க, உங்கள் அம்மா கிட்ட விட்டுட்டு வரோன்னு நினச்சிக்க. என்னம்மா?
இருந்தாலும் ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குமா.
மா கிளம்புமா, கிளம்பியாச்சு, அப்புறம் எதுக்கு நின்று யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? வா போகலாம், அவன் பாட்டுக்கு இருந்துக்குவேன் அவங்க அம்மாச்சிகிட்ட.
என்னடி பேசாம இல்லைன்னா இருடி. இல்லைம்மா இல்லைம்மா நான் கிளம்புறேன். மா இப்போ மணி ஒன்பது ஆகுதா? கரெக்டாக நான் சாப்பாடு இப்போ கொடுத்துட்டேம்மா, இட்லி சாப்பிட்டுட்டான். கரெக்டாக என்ன செய்கிறேன்னா ஒரு பதினோரு மணி இருக்க போது அவனுக்கு கொஞ்சம் பால் ஆற்றி கொடுத்துரு. அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு மணிக்கெலாம் சாப்பாடு கொடுத்துருமா. நான் ஒரு மணிக்கெலாம் எப்போவுமே சாப்பாடு அவனுக்கு கொடுத்துருவேம்மா. அதுக்கப்புறம் ஒரு மூணு மணிக்கு பாலாற்றி கொடுத்துரு. அப்புறம் ஈவினிங் போல் ஏதாவது பிஸ்கட் எதுவும் ஊட்டி விடுமா அவனுக்கு. அதுக்கப்புறம் நைட்டுக்கு ஒரு ஏழு மணிக்கெலாம் சாப்பாடு கொடுத்துருவேன். நான் ஈவினிங் வந்துடுறேம்மா பிஸ்கட் ஊட்டுறதுக்கு கூட.
அப்புறம் இடையில நான் ஜூஸ் ஏதாவது கொடுப்பேன் அவனுக்கு, ஃப்ரெஷ் ஜூஸு. ஐயோ நீ போட்டு தர முடியுமா என்னன்னு தெரிலையே. நானாக இருந்தால் ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக ஜூஸு ஏதாவது போட்டு கொடுப்பேன். ம் என்னம்மா பண்ணுறது? மா போட்டு கொடுத்துட்றியா? அதெல்லாம் நான் போட்டு கொடுத்துறேன், நீ போ சோனி. மா நீ பாட்டுக்கு கடையில் வாங்கி ஜூஸ்லாம் குடிப்போம்ல, அந்த மாதிரி ஜூஸ்லாம் கொடுத்துறாதம்மா, சரியா? நம்மளாம் ஃப்ரெஷ் ஜூஸ் வீட்டில் போட்டு கொடுக்கணும். ஆரஞ்சாக இருந்தாலும் சரி, போமா கிரானட்டா இருந்தாலும் சரி. என்ன போமா கிரானட்டா? ஆ தெரியாதோ மா, மாதுளம்பழம்மா, மாதுளம்பழம் தான் அவனுக்கு அதிகம் கொடுப்பேன், நல்லா விரும்பி சாப்பிட்டுக்கிறவான். சரிடி நான் கொடுக்குறேன்டி, எனக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காளே இவ.
ஏம்மா போயிட்டு நேரம் கிடைக்கல போன் அடிச்சாவது சொல்லு. இப்படியெல்லாம் லிஸ்ட்டு போட்டு உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன்னு வை, கண்டிப்பாக உங்கள் அம்மா கறி அம்புட்டே மறந்துடுவா. மறந்துட்டு சோனி என்னம்மா சொன்ன அப்படின்னு ஃபஸ்ட்லேயே இருந்து ஆரம்பிப்பா. நல்லா தெரியும், நீ வா போவோம்.
ஆ சரிப்பா, மா போயிட்டு வருவா. டேய் அப்பு என்னடா சிரிச்சிட்டே இருக்க? அம்மா பாய் சொல்கிறேன்டா, பாய் போமா. என்னம்மா பாய்னாவே அழுவாம்மா, இப்போ வாங்கிட்ட இருந்துட்டு ஜாலியாக இருக்கான். ஓய் என்னடா அவனுக்கு சிரிப்புடி. நீ நல்லா போ போறியா? அவன் தனியாக ஃப்ரீயாக இருக்கமேன்னு சிரிக்கிறான் போல. நீ இருந்தா அவனை டார்ச்சர் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். டார்ச்சர் பண்ணுறனா? நீ வேறம்மா. டேய் நானே உன்னை மிஸ் பண்ண போறேன்னு நான் ஜாலியாக போல, கஷ்டமா இருக்கு. நீ ஆனால் ஜாலியாக இருக்குல்ல? சரி சரி போடா, நான் போறேன். வா போலாமா?
நானும் ரொம்ப நேரமாக நிற்கிறேன், வாமா வாமான்ட்டு. இப்போதான் போகலாமாங்கிற. வாமா.
சரிப்பா சரிப்பா, டென்ஷன் ஆகாதீங்க. மா பாய்மா, பார்த்துக்கோமா. என்ன கொடுக்கணும்னு தெரியலாட்டி எனக்கு கால் பண்ண. ஆ நீ பாட்டுக்கு முறுக்கு, காரச்சீவு, அது அப்புறம் ஏதாவது ஸ்வீட்ஸு, மா வீட்டில் இருக்க தீனிலாம் ஏதாவது கொடுத்துறாமா பிள்ளைக்கு, சாரலன்னா போச்சு. நான் அதிகம் அவனுக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொடுக்கவே இல்லை இன்ன வரைக்கும். மா ப்ளீஸ்மா, அந்த காலத்தில் அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தேன்டி, இந்த காலத்தில் இதெல்லாம் திங்க மாட்டேங்கிறீங்க. அந்த காலத்தில் உனக்கு அதை கொடுத்து இதை கொடுத்தேன்னு வச்சு அமுக்கி விட்றாதம்மா, ஏதாவது சேரமாக போயிடும். அடியே ஒரு அளவு தான் பார்த்துக்க. நானும் அப்பத்துலேருந்து பார்க்குறேன், எனக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கியா நீ? சரிதான் சரிதான்னு பார்த்தா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. போடி வேலையை பார்த்துக்கிட்டு. என்னமோ நான் பிள்ளையே பெக்காத மாதிரி என்கிட்ட ஒன்று ஒன்றும் சொல்லிக்கிட்டு இருக்க. அரைஞ்சு போடுவேன் அரைஞ்சு. போறியா என்ன? எனக்கு தெரியும் எல்லாம், போ.
உங்கள் அம்மாக்காரி டென்ஷன் ஆயிட்டா சோனி, வந்துரு ஓடிடுவோம். சோனி வா.
ஆ கோவப்படுறதுக்குலாம் வேலை இல்லை. அவனுக்கு அதை கொடுக்காத கொடுக்காத கொடுக்காத. பேசாம பிள்ளைய தீட்டு போடின்னு சொல்லிடுவேன். எனக்கு பார்த்துக்க தெரியாதோ? எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா? எனக்கு எல்லாம் தெரியும், நீ போடி. சத்தியா கூட என் பிள்ளைக்கு அதை கொடுக்காதம்மா இதை கொடுக்காதம்மான்னு சொல்ல மாட்டா. ஆனால் இவ ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு அதை கொடுக்காத இதை கொடுக்காத, அந்த நேரத்துக்கு அதை கொடு இந்த நேரத்துக்கு இப்படியாடி நாங்கள் கொடுத்தோம், இப்படியா நாங்கள் கொடுத்தோம்? நீ வளர்ந்து மாடு மாதிரி நிற்கல, நான் கொடுத்தது தானே தின்னு வளர்ந்து மாடு மாதிரி நிற்கிற. பேசாம போயிரு, கோவம் வந்துச்சு கண்டபடி திட்டி போடுவேன். போடி. ஆ போறேம்மா, சொன்னோம்னா ரொம்ப கோவப்படுற, பார்த்துக்க அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரிம்மா வரேன், வாங்கப்பா போகலாம். டேய் வாய்டா, என்னால் ஈன்ட்டு பல்ல காமிச்சிட்டே இரு. என்ன பேச்சு பேசுகிறா அம்மா, இவளுக்கு தான் என்னமோ தெரிஞ்ச மாதிரி இம்புட்டு ரூல்ஸா போடுவா.